அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை. இந்த ஏகாதசி நன்னாளில் பெருமாளை வணங்கி அவரது அருளை பெறுவோம்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், அதில் மாதவன் கருணை கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். பச்சை நிறம் அவன் திருமேனி, பவழ நிறம் அவன் செவ்விதழே. பச்சை நிறம் அவன் திருமேனி, பவழ நிறம் அவன் செவ்விதழே. மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுள்ளம். பச்சை நிறம் அவன் திருமேனி, பவழ நிறம் அவன் செவ்விதழே. பச்சை நிறம் அவன் திருமேனி, பவழ நிறம் அவன் செவ்விதழே. மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுள்ளம். மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். பக்தி உளம் எனும் மலர் தொடுத்து, பாசமெனும் சிறு நூலெடுத்து. பக்தி உளம் எனும் மலர் தொடுத்து, பாசமெனும் சிறு நூலெடுத்து. சத்தியம் எனும் சரம் தொடுத்து நான் சாற்றுகிறேன் உன் திருவடிக்கு. சத்தியம் எனும் சரம் தொடுத்து நான் சாற்றுகிறேன் உன் திருவடிக்கு. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
நானிலம் நாரணன் விளையாட்டு நாயகன் பெயரில் திருப்பாட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு இந்த அடியவர்க்கென்றும் அருள் கூத்து. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு இந்த அடியவர்க்கென்றும் அருள் கூத்து. மலர்களிலே பல நிறம் கண்டேன் திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன் அதில் மாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன் திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
இந்த ஏகாதசி நன்னாளில் அனைவருக்கும் இறையருள் கிடைக்கட்டும். நன்றி.